தமிழ்நாட்டில் உளுந்து நேரடியாக கொள்முதல் செய்வதற்கான மத்திய அரசின் சுயசார்பு விவசாய முன்முயற்சி குறித்து தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பின் அலுவலர் மணிகண்டன் தரும் செய்தி.
நான் வந்து N C C F National Cooperative Consumer Federation of India Limited, இந்திய தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு லிமிடெட். அது வந்து பார்த்திங்கன்னா Ministry of Consumer Affairs Food and Public Distribution, அது கீழே வந்து செயல்படுகிறது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி இங்கே பேச வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து நேரடியாக கொள்முதல் செய்வதற்கு சுயசார்பு விவசாய முன்முயற்சி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா அம் Atmanirbhar Krishi அப்படின்னு ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கீ ஒரு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மர்கிட்ட விவசாயிகளிடமிருந்தே வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கொள்முதல் பண்ணுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா N C C F என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக போயிட்டு ஒரு ஒரு ஃபார்மர்ஸ்கிட்டையும் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட தேவையான ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எம்எஸ்பின்ற சொல்கிற ஒரு விலை இருக்குது, குறைஞ்சபட்ச ஆதரவு விலை. அந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் பண்ணுவாங்க. அது என்ன குறைஞ்சபட்ச ஆதரவு விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு கவ கவர்மெண்ட்டை என்ன பண்ணுறாங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு எம்எஸ்பின்னு ஒரு ரேட்டு கொண்டு வராங்க. அந்த ரேட்டில் விவசாயிகள்கிட்ட கட்டாயம் அந்த ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் உளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குவிண்டாலுக்கு ஏழாயிரத்தி எட்நூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பண்ண போகிறோம், எப்படி இது வந்துட்டு டேரெக்டாக விவசாயிகள்கிட்ட வாங்க போகிறோம் அப்படின்றதுக்கு என்ன பண்ணுறோன்னா, இது ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஏழு ஏழு செய்தித்தாள் லோக்கல் நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மூணு நியூஸ் சேனலில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு துண்டு பிரச்சாரம் அந்த சீட்டு துண்டு பிரச்சார சீட்டு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய N C C F உடைய ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு விவசாயிகளிடம் என்ன இது கோவில்பட்டி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விளாத்திக்குளம், இந்த மாதிரி வந்து ஏரியாவில் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேரடி விவசாயிகள்கிட்ட போயிட்டு உட்காந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, முன்பதிவு பண்ணுறாங்க. முன்பதிவு பண்ண விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் டேரெக்டாக வந்து N C C F வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கொடுப்பாங்க. உளுந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஃபார்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குறைஞ்சபட்ச ஆதரவு விலைன்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழாயிரத்தி எட்நூறுரூவா குவிண்டாலுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படின்னு எப்போ அது கொடுக்கணும், விவசாயிகள் அது எப்போ கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்கும் ஒரு கண்டிஷன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எண்பது ரூபா கிலோ எண்பது ரூபா இல்லை எண்பத்தி அஞ்சு ரூபா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து நேராக போய் மார்க்கெட்லேயே கொடுத்துடலாம். அவங்க வந்து N C C F வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மார்க்கெட் ரேட்டு சந்தை விலை மார்க்கெட் சந்தை விலை வந்து பார்த்திங்கன்னா குறையும் போது எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு கீழே குறையும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா N C C F விவசாயிகளுக்கு கேரண்டியாக சொல்கிறோம், நாங்கள் வந்து உங்கள்கிட்ட எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி கேரண்டியாக சொல்லி உங்கள்கிட்டேருந்து வாங்குவோம். அதுக்காக இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா Atmanirbhar Krishi ஸ்கீம். இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா N C C F டேரெக்டாக உங்ககிட்டே வந்து ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணுறோம். இதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மூணு நியூஸ் சே நியூஸ் சேனலில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா செய்தித்தாள்லேயும் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம், அதால் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைத்தீர்ப்பு அல்லது வந்து விவசாயிகள் முன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ பண்ணும்போது என்னென்னு கேட்டால் அங்கேயே விவசாயிகள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இ சமுக்தி போர்ட்டல்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுறோம் N C C F. அது என்ன இ சமுக்தி போர்ட்டல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இ சமுக்தி போர்ட்டலில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளை முன்பதிவு செஞ்சு அந்த விவசாயிகள்கிட்ட டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா N C C F வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்குவாங்க. அதுக்கு பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, அந்த விவசாயிகளுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு, அது இல்லாமல் நில உரிமை பட்டா சிட்டா இதில் இருந்தால் அதான் இது இருந்தால் போதும். இந்த ஃபார்மர்கிட்ட இதெல்லாம் வாங்கி ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த இ சமிதி போர்ட்டல் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சந்தை மார்க்கெட் ரேட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்சிசிஎஃப்ல கொடுக்கலாம். மார்க்கெட் ரேட்டு எம்எஸ்பியோட ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா மார்க்கெட்லேயும் போட்டுக்கலாம்.